நான் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள என்ன செய்வேன்? அப்ப இயேசு சொல்றாரு, அவருக்கு தெரியும், எப்பா உங்ககிட்ட தான் பைபிள் இருக்குதுல்ல, நீ தான் சட்டத்தை சொல்லுவிய, நீ சொல்லு, உன் பைபிள் என்ன இருக்கு சொல்லு. அப்ப அவர் சொல்றாரு, கடவுளத்துல நூறு விழுக்காடு அன்பு செலுத்தணும், என் மீது அன்பு செலுத்துவது போல பிறர் மீதும் அன்பு செலுத்தணும். வெரி குட் பா, ரொம்ப அழகா, நீ பெரிய ஆள். அதாவது அவர் எப்படின்னா தன்னை பெரிய அறிவாளின்னு காட்டுகிறார். திருமறையில் என்ன இருக்குது சொல்லுன்னா கண்டதை போய் படிக்கணும்ப்பா, அவர் கரைச்சி கொடுக்குறாரு. அந்த அளவுக்கு ஞானி அவர். உண்மையிலேயே அவர் பிரில்லியன்ட் தான். அவர் நம்ம குறை சொல்ல முடியாது, அவர் உண்மையிலேயே பிரில்லியன்ட். ஏன்னா இந்த திருமறையில தோராவில ஏறக்குறைய அறுநூத்தி பதினோரு சட்டங்கள் இருக்குது. எத்தனை சட்டம்? அறுநூத்தி பதினோரு சட்டம். அந்த அறுநூத்தி பதினோரு சட்டத்தை சுருக்குனா ரெண்டே சட்டம் தான். அந்த ரெண்டு சட்டம் என்ன சட்டம் அப்படின்னா, உன் கடவுளத்துல முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆற்றலோடும் நீ அன்பு செலுத்து. ஒண்ணு. இதற்கு நிகரான இன்னொரு சட்டம் என்ன அப்படின்னா, உன்னிடத்தில் நீ அன்பு செலுத்துவது போல். அதை யார் சொல்றது பாருங்க, இந்த சோகால்டு அறிஞர் சொல்றாரு. இப்ப இயேசு தெரிஞ்சு போச்சு, எப்பா கரெக்டா சொல்லிட்டுப்பா, வெரி குட், குட் ஆன்சர், நீ போய் அப்படியே செய்யுன்ற, நீ போய் அதோட டைலாக் முடிஞ்சிருக்கணும்ல. இப்ப இவர் கேட்கிறாரு, எனக்கு பிறன் யார்? இதுதான் வில்லங்கமான கேள்வி. எனக்கு பிறன் யார் அப்படின்னும் பொழுது இந்த சோகால்டு ஜூவிஷ் சொல்லிப்பட்ட அறிவுரை என்ன தெரியுமா? மோசே வழியா. அது ஒரு காலத்துல அந்த கான்டெக்ஸ்டுவல் சப்ஜெக்ட் அது. ஆனா காலகாலமா அதே நம்பிட்டான். என்ன சப்ஜெக்ட்னா, இவனுங்க எல்லாம் ஒன்னா வந்தாங்க இல்லையா, ஆறு லட்சம் பேரும், இவங்களுக்குள்ள ஒருத்தனை ஒருத்தன் வெடிக்கிறான், ஒருத்தனை ஒருத்தன் பிரச்சனை பண்ணிக்கிறான். அதனால சட்டமே வந்துச்சு, பிறருடைய பொருளை இச்சியாத, பிறரை கொலை செய்யாத அப்படின்ற பத்து கட்டளை வந்த காரணம் என்னன்னா, இந்த ஆறு லட்சம் பேரும் ஒன்னா இல்ல, பிசாசுங்க ஒரு தாய் வைத்து பிள்ளைங்க தான், ஆனா ஒன்னா இல்ல, ஆளாளுக்கு பிறந்தானோ ஆளாளுக்கு தலைவன். எனவே கடவுள் போய் முறையிட்டு பத்து கட்டளை வாங்கி வர்றாரு. இவருக்குள்ள முரண்பாடு பிளவு ஜாஸ்தியா வர்றதுனாலதான் அந்த சட்டங்களே பிறக்குது. ஆகவே இங்கே இந்த நபர் இதை சொன்ன உடனே அவருக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட செய்தியின் அடிப்படையில் என்ன சொல்றதுன்னா, மோசே சொல்றாரு, எப்பா உங்களுக்குள்ள ஏன்டா அடிச்சுக்கிறீங்க, வெளியே சொல்லலாமா? இவன் வந்து உங்க அண்ணன்பா, அவன் வந்து உங்க தம்பிப்பா, நீங்க ஏன்பா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க? ஒரு ஆயர் சொல்றாரு. அது ஒரு நல்ல உப்புரு நினைவு தானே. இப்ப என்ன பண்றான் இந்த ஆளு, எங்க ரெண்டு பேரை தவிர இந்த சர்ச்சு முறையில தவிர மீதியெல்லாம் எனக்கு எதிரின்றான். இப்படி புரிஞ்சுக்கிறான். மோசே என்ன சொல்றேன், ஏப்பா அண்ணன் தம்பிக்குள்ள அடிச்சுக்காதீங்கப்பா, அண்ணன் உங்களுக்கு எதிரியா இருந்தா உங்க கோபத்தை காட்டுறது நியாயம். உங்களுக்கு எதிராக சத்து கத்தி எடுத்துட்டு வரான் பத்தியா, போர் எடுத்துட்டு வரான் பத்தியா, மிலிட்ரி, அவனுக்கு எதிராக சண்டை போடு அப்படின்றார். அப்படியானால் என் இனத்தை தவிர வேறு எவரும் எனக்கு பிறனா இருக்க முடியாது அப்படின்ற புரிதல்.